பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் நான்கு முதல் ஆறு வரை. பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே புதிய ஆசீர்வாதங்களோடு புதிய நாளை ஆரம்பிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களை தேடி வந்து அனுதினமும் எங்களை தேற்றி உமது மகனாக மகளாக மாற்றி உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற்றி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளைகளிலெல்லாம் ஆண்டவரே எங்களுக்கு பதில் தருகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தந்தை கடவுளிடம் இருந்து அருள் ஆசீர்வாதங்களை எங்களுக்கு பெற்று தருகிறவரே உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் தவறு செய்துவிட்டால் எங்களுக்காக பரிந்து பேசி ஒவ்வொரு நாளும் தகப்பனே பரிவும் இரக்கத்தையும் எங்கள் மீது பொழிந்து எங்களை நீர் உமது மகனாக மகளாக மாற்றுவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட மன மாற்றத்திற்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. அநேக முறை மனம் மாறாதபடி நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது சித்தத்தை நிறைவேற்றாதபடி ஆண்டவரே நீர் கற்றுக் கொடுத்ததை கேட்டும் கீழ்ப்படியாதபடி அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காகவும் இந்த நேரத்திலே மன்னிப்பு கேட்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் காற்று அடித்து செல்லக்கூடிய பதரை போல் இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே தற்பெருமை கொண்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது வார்த்தைகளை கேட்காதபடி நாங்கள் மனம் மாறாதபடி உமது விருப்பங்களுக்கு ஏற்ப நடக்காதபடி எங்களுடைய சொந்த நாட்டத்தின்படி நடந்து சொந்த இச்சைகளில் விழுந்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நாங்கள் தவித்து கொண்டு இருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி.
ஏன் எங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படவில்லை, ஏன் என் ஆண்டவர் என் மீது கருணை கொள்ளவில்லை என்கின்ற ஏக்கங்களும் எண்ணங்களும் வரக்கூடிய நேரத்திலே நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு காரியம் எங்களுடைய பாவம் என்பதை உணர்கிறோம் அப்பா. ஏனென்றால் பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று திருமுழுக்கு யோவான் ஒவ்வொருவரையும் நோக்கி கூவி அழைத்தாரே. ஆனாலும் தகப்பனே, உமது வார்த்தைகளை நாங்கள் கேட்டிருக்கின்றோம், உமக்கு கீழ்ப்படியாமல் இருக்கின்றோம். மன மாற்றம் அடையாதபடி தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து உலகத்திற்கு பின்பாக அலைந்து திரிந்து எங்களையே காயப்படுத்தி எங்களையே சீரழித்து கொண்டு இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மட்டும் அல்ல ஆண்டவரே, உமது சாயலாக படைக்கப்பட்ட அநேக பேரை நாங்கள் விழ வைத்திருக்கின்றோம். அநேக பேர் பாவம் செய்வதற்கு நாங்கள் துணை போயிருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே தகப்பனே, விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ளாய் உணவாக இருக்கக்கூடிய அன்பு நேசரே, நாங்கள் எங்களுடைய தீமைகளை அறிந்து எங்களுடைய குற்றங்களை புரிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் என்னோடு இணைந்து உம்மை துதித்து ஆராதித்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களுடைய வாழ்க்கை கோணலாக இருக்கலாம், கரடு முரடானதாக இருக்கலாம். நீர் அவற்றை சமதளமாக மாற்றக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஏனென்றால் நீர் அருளும் மீட்பை காண நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். ஆண்டவரே, உமக்கான ஒரு வழியை ஆயத்தமாக்க எங்களை தயாரிக்கின்றீர். நாங்கள் செல்லக்கூடிய பாதைகளை நீர் செம்மையாக்குகின்றீர். நாங்கள் செல்லக்கூடிய பாதைகளில் கரடு முரடான பாதைகளாய் இருந்த பொழுதும் தகப்பனே, நாங்கள் அதை விட்டு விலகி சென்று விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தருகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை பற்றி அறிந்து இருந்தும் நீர் தரக்கூடிய அந்த மீட்பின் செயல்களை புரிந்து இருந்தும் மீட்பை அடையாதபடி பெற்றுக்கொள்ள தகுதி இல்லாதவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த நாளிலே பவுலுக்கு ஒரு மனமாற்றத்தை கொடுத்தீரே. ஆண்டவரே, பேதுரு பாவம் செய்த பொழுதும் தவறிய நேரத்திலும் நீர் அவரை உற்று நோக்கிய பொழுது மனம் மாறி கண்ணீர் விட்டு அழுதாரே சுவாமி. அதே போல் தகப்பனே, இந்த நேரத்திலே உமது திருமுகத்தை பார்த்து தரிசித்து ஆண்டவரே மனம் விட்டு அழுகிறோம் சுவாமி. எங்களுடைய பாவம் கரும் சிவப்பாய் சிவந்து இருக்கின்றது. எங்களுடைய குற்ற பழிகள் எங்களுடைய கண்கள் முன்பாக இருக்கின்றது. அவை அனைத்தும் நீர் எடுத்து மாற்றி இந்த நாளிலே தகப்பனே, நாங்கள் நோன்பிருந்து ஜெபிக்கக்கூடிய நாட்களிலே எங்களுடைய பாவ பழக்க வழக்கங்கள் எங்களிடமிருந்து மாறும்படியாகவும் அனுதினமும் பரிசுத்தத்தை தேடக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட வல கைக்கும் இட கைக்கும் வித்தியாசம் தெரியாத அநேக பிள்ளைகள் உண்டு.
ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே நேரிய எண்ணத்தோடு நடக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை அறிந்து நடக்கக்கூடியவர்கள் உண்டு. தவறாத பாதையில் நடக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஒவ்வொருவரையும் அது கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. அவர்களுக்கு மன மாற்றத்தை கொடுப்பீராக. தூயதோர் உள்ளத்தையும் பலத்தையும் கொடுப்பீராக. இழந்து போன சமாதானத்தையும் அமைதியும் கொடுப்பீராக. என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய வல்லமையை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உம்மை தேடி வராத பிள்ளைகள் உண்டு. திருச்சபை விட்டு பிரிந்து சென்ற பிள்ளைகள் உண்டு. உம்மை பற்றி அறிந்தும் என் ஆண்டவருடைய வல்லமையை புரிந்தும் நடக்காத பிள்ளைகள் உண்டு. அவர்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருவருடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னிப்பீராக. ஆண்டவரே, இரத்த பலிகளை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு மன வேதனையோடும் கஷ்டத்தோடும் தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நாளிலே ஐயோ பாவம் செய்து குற்றம் புரிந்து நோய்வாய்ப்பட்டு வேதனை அடைகிறேனே, இந்த நோயில் இருந்து எனக்கு விடுதலை தருவது யார் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் மனம் மாறி என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற பிள்ளைகளாக மாறி ஆண்டவரே நோய் நொடியிலிருந்து விடுதலை பெற்று ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன நோயினால் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குற்ற உணர்வுகளினால் தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பரிசுத்தமற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவரை விட்டு பிரிந்து சென்ற மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தேவையில்லாத காரியங்களில் ஈடுபட்டு என் ஆண்டவர் கொடுத்த அருளையும் ஆசிரியம் இழந்து தவிக்கக்கூடிய அன்பு உள்ளங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூய்மைப்படுத்துவதாக. வல்லமைமிக்க கரம் இந்த நேரத்திலே கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட ஆண்டவரே தாய்லாந்து நாட்டிற்காக ஜெபிக்கின்றோம், மியான்மார் நாட்டிற்காக ஜெபிக்கின்றோம். இயற்கை சீற்றத்தினால் அழிந்து போய் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே என் ஆண்டவருடைய கருணை கண் ஜொலிக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளை உற்று கவனித்து அவருடைய தேவைகளை நிறைவேற்ற வல்லமையான தலைவர்களை எழுப்பிட வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நிலநடுக்கத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் உமது மகனுடைய பாதுகாப்பையும் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.